உங்கள் கனவில் இந்த நான்கு விலங்குகள் வந்தால் என்ன பலன் என்று தெரியுமா? யானை துரத்துவது போல கனவு கண்டால் உங்கள் வாழ்க்கையில் திருப்பம் ஏற்பட போவதாக ஜோதிடம் கூறுகிறது. அறிவியலும் இதை உறுதி செய்யும் விதமாக வாழ்க்கையில் தீர்க்கப்படாத பிரச்சனைகளே இதற்கு காரணம். அதை எதிர்கொள்ள உங்கள் மனம் தயாராகிறது என்று கூறுகிறது. காகங்களை கனவில் கண்டால் உங்கள் முன்னோர்கள் உங்களை எச்சரிக்கிறார்கள் அல்லது முக்கியமான செய்திகளை தெரிவிக்க முயற்சிக்கிறார்கள் என்று ஜோதிடம் கூறுகிறது. அறிவியலும் நீங்கள் ஒரு முக்கியமான நபரின் நினைவால் வாடுகிறீர்கள் என்று குறிக்கிறது. பாம்புகளை பற்றிய கனவு துரோகம் அல்லது ஏமாற்றத்தை ஜோதிடம் குறிக்கிறது. உங்கள் வாழ்க்கையில் ஏற்படவிருக்கும் அச்சுறுத்தல்கள் அல்லது மோதல்கள் பற்றிய எச்சரிக்கையாக இருக்கலாம் என அறிவியல் கூறுகிறது. பசுவை கனவில் பார்ப்பது பொதுவாக செழிப்பை குறிக்கிறது.
இந்திரனின் மனைவி ஆசையா ஒரு கிளிய வளர்த்தாங்க. அந்த கிளி உடல்நிலை சரியில்லாம இறக்கும் தருவாயில இருந்தது. உடனே இந்திரனின் மனைவி இந்திரனிடம் இந்த கிளியை எப்படியாவது காப்பாத்துங்கன்னு சொல்லி கேக்குறாங்க. உடனே இந்திரன் பிரம்மனை பார்த்து கிளியை காப்பாத்தணும்னு கேக்குறாரு. அதுக்கு பிரம்மன் சொல்றாரு, படைக்கும் தொழில் மட்டும்தான் என்னோட வேலை, உயிரை காப்பாத்துறது விஷ்ணு தான்னு சொல்லிடுறாரு. பிரம்மனும் இந்திரனும் சேர்ந்து விஷ்ணுவை தேடி போறாங்க. விஷ்ணு என்னாலையும் எதுவும் செய்ய முடியாதுன்னு சொல்லிட்டு அழிக்கும் தொழில் செய்யும் சிவனை தேடி மூணு பேருமே போறாங்க. சிவன் சொல்றாரு, கிளி இறக்கும் தருவாயில இருக்கு, அதனால யமதர்மன் தான் காப்பாத்தணும்னு சொல்றாரு. இப்படி நாலு பேரும் யமதர்மரை தேடியும் போறாங்க. அங்க யமதர்மர், இங்க ஒரு அறையில மரண ஓலை தொங்கப்பட்டிருக்கும், யாருடைய ஓலை அறுந்து விலகுதோ அந்த நபரோட உயிர் பிரிஞ்சிரும்னு சொல்லி அஞ்சு பேரும் அந்த அறைக்கு போறாங்க. அப்போ அந்த கிளியோட ஓலை அறுந்து விலகுது. கிளி இறந்தும் போயிடுது. அந்த கிளியோட ஓலையில என்ன இருந்துச்சுன்னா, எப்ப இந்த அஞ்சு பேரும் இந்த அறைக்குள்ள வராங்களோ அப்ப அந்த கிளியோட உயிர் பிரிஞ்சிரும்னு எழுதி இருந்தது. நாம என்னதான் பிளான் பண்ணாலும் எது நடக்கணுமோ அது நடந்தே தீருங்கிறத இந்த கதை உணர்த்துகிறது.